Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்தியா வீட்டில் பாட்டு சத்தம் கேட்டு சேரன் வீட்டில் எல்லாருமே டென்ஷனாக இருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சோழன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதுக்கு வந்து நம்ம எடுத்தால் தான் நல்ல முடிவாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வந்து மாப்பிள்ளையை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ நிலா சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இப்போ இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் போய் மாப்பிள்ளையை பார்க்க அங்கே ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லைங்க நான் போய் பார்த்துட்டு வர்றேன், நம்ம அண்ணனை விட அந்த மாப்பிள்ளை என்ன அழகானவனா அப்படின்னு பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லவும், அதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, பேசாமல் இருக்க மாட்டீங்களா, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. பல்லவன் அதுக்கு சொல்கிறாப்புல, இல்லை நீ அண்ணன் போய் பார்த்துட்டு வரட்டும், எனக்கும் அந்த ஆசை இருக்குது, என்ன நம்ம அண்ணனை விட பெரிய மன்மதனாவேன் அப்படின்னு சொல்லவும், நம்ம நம்மளுக்கு பொண்ணே வந்து வேணாம்னு இருக்கோம், அப்புறம் எதுக்கு அந்த மாப்பிள்ளையை பார்க்கணும்னு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், பாண்டியனும் சொல்கிறாரு, அதெல்லாம் தேவையில்லை, பேசாமல் இருங்கடா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் ரெண்டு பேருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து சோழன் சொல்கிறாரு, இல்லை நீ இருடா, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும், எவ்வளோ நிலா சொல்கிறாங்க, சேரனும் சொல்கிறாரு, இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் போய் பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து கிளம்புறாரு. சோழன் எடுத்திருக்க முடிவு வந்து எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை தடுத்துடணும் அப்படின்ற முடிவோடு தான் வீட்டுக்குள்ளே போகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, கார்த்தியா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. நம்ம வந்து தனியாக வந்து வீட்டை விட்டு போக முடியலை, இதை எப்படி வந்து நம்ம வந்து ஓப்பனாக சொல்லி நம்ம வந்து சேரன் மாமாவுக்கும் கழுத்தை நீட்ட முடியலை, அதனால இந்த சான்ஸை விட்டுறவே கூடாது, எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம உண்மையை போட்டு உடச்சிடணும் அப்படின்னு ஒரு முடிவோட கார்த்தியா மணமேடைக்கு வர்றாங்க. இந்த பக்கம் பார்த்தா மாப்பிள்ளையுடைய அம்மா வந்து வேகமாக வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி வேகமாக வந்து கத்துறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க கஸ்தூரியும் கஸ்தூரி அப்பாவும். என்ன சம்மந்தி, என்ன சம்மந்தி, என்ன சொல்கிறீங்க, எதுக்கு வந்து நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. காரணமாத்தேன், எல்லாம் காரணம் இல்லாமல் நான் நிப்பாட்ட சொல்லுவேனா அப்படிங்கிறாப்புல. என்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனை, எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. பேசி தீர்த்துக்கிறதுக்கெல்லாம் ஒரு வழியும் இல்லை, ஏன்னா இங்கே வந்து பேசுகிறதுக்கே வழி இல்லாமல் உங்கள் பொண்ணு பண்ணி வச்சுருக்கா அப்படின்னு சொல்லவும், என்ன என் பொண்ணு பண்ணி வச்சுருக்காளா அப்படின்னு அதிர்ச்சியாக கேட்குறாங்க. ஆமாங்க, என்னங்க ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. என்ன சொல்கிறீங்க, சத்தியமாக எனக்கு ஒன்றுமே தெ தெரியலை அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்கிறாங்க. ஏங்க நல்லா நடிக்கிறீங்கங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. உண்மையிலே எனக்கு என்னன்னே தெரியலை, சொல்லுங்க, சொன்னா தானே எனக்கும் தெரியும் அப்படின்னு கஸ்தூரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாப்பிள்ளையுடைய அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க ஏற்கனவே வந்து உங்கள் பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறாளாம்ல அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் கிடையாது, அது யார் சொன்னா அப்படின்னு சொல்ல, உங்கள் பொண்ணே தான் சொன்னா அப்படின்னு சொல்லவும், இருக்கவே இருக்காது அப்படின்னவும், இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில் இருக்கிற கார்த்தியாவை வந்து மாப்பிள்ளையுடைய அம்மா கூப்பிட்றாங்க.
கூப்பிட்டதும் வர்றாங்க கார்த்தியா. என்ன சொன்ன அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லவும், உண்மையே சொன்னேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க கார்த்திகா. அவள் அந்த இடத்துல அப்படி பேசுவான்னு சத்தியமாக வந்து கஸ்தூரி நினச்சிருக்கு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இப்படி வந்து இவ்வளவு தைரியமாக வந்து இப்படி வந்து இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி போட்டு உடப்பான்றது அவங்களுக்கு தெரியாது. என்னடி என்னடி சொன்ன அவங்ககிட்ட சம்மந்தக்காரவட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. உண்மையத்தையும் சொன்னேன், நான் வந்து சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன், அதை உங்கள்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நீங்கள் கேட்குற மாதிரி இல்லை, அதனால தான் நான் ஒரு முடிவெடுத்தேன். அவங்கள கூப்பிட்டேன், கூப்பிட்டு அவங்ககிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன். கல்யாணம் பண்ணால் நான் சேரன் மாமாவத்தையும் கல்யாணம் பண்ணுவேன், உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என் மனசு பூரா வந்து எங்கள் சேரன் மாமா மேலே தான் இருக்கும். இதுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் மகனுக்கு என்னைய தாராளமாக கல்யாணம் பண்ணிட்டு போங்கன்னு சொன்னேன். இதை கேட்டு எந்த பெற்றவங்களாவது வந்து முடிவெடுப்பாங்களா? நீங்கள் தான் என் மனசறிய மனசை கேட்டும் அதை வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான முடிவு எடுத்தீங்க. அவங்க அவங்க பையனுக்கு வந்து சரியான முடிவு எடுப்பாங்கன்னு அவங்ககிட்ட போய் சொன்னேன். எனக்கு வேறு வழி தெரியலை அப்படின்னு சொல்கிறாப்புல கார்த்திகா. கஸ்தூரி சொல்கிறாங்க, சம்மந்தி அவள் சொல்கிறத நம்பாதீங்க, இவளை யாரோ வந்து இந்த மாதிரி பேச சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க, சத்தியமாக அவள் வந்து அப்படியெல்லாம் வந்து விரும்பலை, இவ இவ்வளவு நாள் வரையும் என்னட்ட வந்து நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைய கட்டிக்கிறேன்னு சொன்னா, இப்போ இங்கே வந்து இப்படி பேசுகிறா, நீங்கள் அதை நம்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். நல்லா இருக்கேம்மா கதை, இத்தனை பேத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு மனசில் இருக்கிறவனை நினச்சி சொல்கிறா, நீ வந்து எதுவுமே அதெல்லாம் இல்லை அப்படியெல்லாம் இல்லை, அவள் யாரோ சொல்லி கொடுத்து சொல்கிறான்னா என்ன, அவர்னா பச்சை குழந்தையா சொல்லி கொடுத்து சொல்கிறதுக்கு? அது இந்த விஷயத்தில் ஒரு பொண்ணு வந்து மனசார ஒரு பையனை விரும்புகிறான்னு சொல்லி இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி பப்ளிக்கில் போட்டு உடப்பாளா? நல்லா இருக்கம்மா உன் கதை அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. நல்லா பொண்ணை வளர்த்து வச்சிருக்கியா அப்படின்ட்டு மாப்பிள்ளையுடைய அப்பா கோவமாக வந்து பேசுகிறாரு. ஆனால் நாங்கள் வந்து வெளியில் வந்து அரச புரசலாக கேட்டோம், அது வந்து இவ்வளவு உண்மையாக இருக்கும்னு நாங்கள் நம்பலை, கடைசியில் உங்கள் பொண்ணு வாயிலிருந்தே அந்த உண்மையை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணுடைய அம்மாவும் அப்பாவும் வாடா இனிமேல் இந்த நிச்சயதார்த்தம் உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு மாப்பிள்ளையை கூட்டிக்கிட்டு வெளியே போயிடுறாங்க. இனி வந்து சேரனுக்கும் கார்த்தியாவுக்கும் கல்யாணம் பண்ணுவாங்களா என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.